Today recipe beef gravy. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஃப் கிரேவிக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சட்டி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். நான் செய்ய போகிறது 1 கிலோ பீஃப் கிரேவி. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கிக்கோங்க. இங்கிட்டு சைடில் நான் ஒரு 4 வெங்காயத்தை வந்து வெட்டி அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ரா உருளைக்கிழங்கும் இது கூட ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் விரும்பினா கூட சேர்த்துக்கலாம். நான் 2 உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட பிரியாணி மசாலா சேர்க்கணும். சாதா பிரியாணி மசாலா இல்லை, நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது நம்மளுடைய சீக்ரெட் மசாலா. அந்த வீடியோ சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு வேணால் அந்த வீடியோவோட லிங்க்கை கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா, பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 5-6 மிளகா போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மெயினே இதுதான், அதாவது மிளகு சீரகம் அரைச்ச தூள். ஏன்னா நம்ம செய்கிறது வந்து பீஃப் மிளகு கிரேவி தான். மிளகு சீரகம் தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட நான் மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகு கிரேவி காரமே போதும்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து சாதா தண்ணி இல்லை, நான் ஏற்கனவே பீஃபை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில் ஒரு 3-4 விசில் விட்டு அதோட தண்ணியை தான் நான் இதில் சேர்க்குறேன். அப்போ தான் டேஸ்ட் எல்லாம் ஃபுல்லாக கிரேவிக்கு வரும். நீங்களும் அதோட தண்ணியையே இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறம் நம்ம பீஃபையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகு சீரக பொடி சேர்த்துட்டு கொத்தமல்லியை தூவி இறக்குனீங்கன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியான காரசாரமான பீஃப் மிளகு கிரேவி நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிரும். ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.